சுவாதி கொலை வழக்கில் ராம்குமாரை ஒருநாள் காவலில் எடுத்து விசாரிக்க கோரும் போலீசாரின் மனு மீதான விசாரணையை 28ஆம் தேதிக்கு சென்னை எழும்பூர் நீதிமன்றம் ஒத்திவைத்தது. சென்னை நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் மென்பொறியாளர் சுவாதி கொலை செய்யப்பட்ட வழக்கில் ராம்குமார் கைது செய்யப்பட்டு சென்னை புழல் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். பின்னர் ராம்குமாரை 3 நாள் காவலில் எடுத்து நுங்கம்பாக்கம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ராம்குமாரின் நீதிமன்ற காவல் ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டது. இந்த நிலையில் ராம்குமாரை மேலும் ஒரு நாள் காவலில் எடுத்து விசாரிக்க திட்டமிட்ட போலீசார் இது தொடர்பாக எழும்பூர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். அந்த மனு 13வது பெருநகர குற்றவியல் நீதிமன்றத்தில் நடுவர் கோபிநாத் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது சுவாதி வழக்கில் கைதான ராம்குமார் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள விடுதியில் தங்கியிருந்த போது அங்குள்ள படிவத்தில் கையெழுத்திட்டுள்ளதாகவும் அந்த கையெழுத்தையும் சிசிடிவி காட்சிகளையும் ஒப்பிட்டு ஆய்வு செய்யவும் ஒரு நாள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கோரினர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ராம்குமார் தரப்பு வழக்கறிஞர் ராம்ராஜ் புதிய தடயங்களை உருவாக்க காவல்துறையினர் முயற்சிப்பதாக கூறினார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நடுவர் கோபிநாத் மனு மீதான விசாரணையை 28ஆம் தேதி ஒத்திவைத்து உத்தரவிட்டார்.
இப்போ அவங்க கேட்பது ஏனென்றால் தடயங்களை மறைப்பதற்கும், நாங்கள் சிபிஐ என்கொயரி கேட்டால் உண்மைகள் வந்துடும், உண்மை குற்றவாளிகள் பிடிபட்டுருவாங்கிறதுக்காக தான் காவல்துறை திட்டமிட்டு இந்த இதை மறைக்கு.
இல்லை, எஃப்ஐஆர்ல. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம்.
ஏற்கனவே இந்த 3 நாள் காவலில் மறைக்க முடியாத 3 நாள் காவலில் தடயம் தயார் செய்திருக்கிறார்கள். அந்த தடயத்தை உறுதிப்படுத்தும் விதமாக இப்போ இந்த ஒரு நாள் காவல் எடுக்காங்க. அதான் 3 நாட்கள் காவலில் சொல்லுங்களேன், 3 நாள் காவலில் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னா அவங்க வந்து பொய்யான ஆவணங்கள், பொய்யான தடயங்களை தயார் பண்ணியிருக்காங்க.
இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து என்னன்னா,
ஏன்னா ஒரு இண்டிபெண்டாக அவன் இருந்தால் தான் வந்து உண்மையில சொல்ல முடியும். அவன் துன்புறுத்தலையும் மன அழுத்தத்திலையும் இருக்கா அப்படிங்கிறத ஏற்கனவே நீதிமன்றம் ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. இந்த சூழ்நிலையில் அவங்க 3 நாள் காவல் எடுத்து தடயங்களை நாங்கள் விசாரித்தது மாதிரி தடயங்களை இது பண்ணியிருக்காங்க. விசாரணையை முடித்து எல்லாம் முடிஞ்சு வச்சு இந்த நிலையில் மீண்டும் இந்த மனுவை தாக்கல் செய்வது என்பது உங்களுடைய கேள்விக்கே விடுங்க.